குட்டீஸ், நம்ம இப்ப என்ன கதை சொல்ல போறோம்? பூஜாவின் மகிழ்ச்சி. பூஜாவின் மகிழ்ச்சி. பூஜாவும் அவங்க அண்ணன் வந்து பாபு ரெண்டு பேரும் அவங்க வீட்டுக்குள்ள பந்து விளையாண்டுட்டு இருந்தாங்க. பந்து விளையாடும் போது பந்து வந்து வீட்டுல இருந்து வெளியே ஓடிடுச்சு. அப்ப பூஜா வந்து அந்த பந்து எடுக்கிறதுக்கு வெளியே போனாங்க. அப்ப பூஜா கையில வந்து ஏதோ ஒரு துளி பட்டுச்சு. உடனே பூஜா வந்து மேலே பார்க்குறாங்க. உடனே நிறைய மழை வந்துருச்சு. உடனே பூஜா வந்து மழை வந்துருச்சுன்னு சொல்லிட்டு மழையில விளையாண்டுட்டு இருக்கிறாங்க. உடனே பாபு வந்து பந்து எடுக்க போன பூஜாவை காணோன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு பூஜா மழையில விளையாண்டுட்டு இருக்கிறாங்கன்ட்டு பாபு என்ன பண்ணாங்க, பேப்பரில் கப்பல் செஞ்சு நம்ம எடுத்துகிட்டு போய் தண்ணியில் விட்டு விளையாடலாம்னு சொல்லிட்டு ஓடி போய் பேப்பரில் கப்பல் செஞ்சு எடுத்துகிட்டு போய் பூஜா கிட்ட கொடுத்து பூஜாவும் பாபுவும் என்ன பண்ணாங்க, தண்ணியில் மழை தண்ணி வந்து மழை வரும்போது மழை தண்ணி இருக்கும்ல, அந்த மழை தண்ணியில் பேப்பர் கப்பல் விட்டு விளையாண்டுட்டு இருந்தாங்க. அப்போ வந்து பூஜா வீட்டுக்கு வந்து அவங்க மாமா வந்திருந்தாங்க. அப்போ பாபுவுக்கும் அவங்க மாமா என்ன பண்ணாங்க, நிறைய பேப்பரில் கப்பல் செஞ்சு கொடுத்தாங்க. அதை எடுத்துகிட்டு போய் அவங்க தண்ணியில் விட்டு விளையாண்டுட்டு இருந்தாங்க. இப்போ பூஜாவோட அவங்க அம்மா வந்து என்ன பண்ணாங்க, மழை தண்ணியெலாம் நினைக்கக்கூடாது, விளையாடுறது போதும், வந்து ஈரமான இருக்கும்ல, அவங்களாம் நினச்சிட்டாங்கல்ல, அதெல்லாம் டவல் எடுத்து தொடச்சிக்கிட்டு ட்ரெஸ் மாற்றிக்கிட்டு உள்ளே வந்து விளையாடுங்க அப்படின்னு சொல்லி பூஜா அவங்க அம்மா வந்து கூப்பிட்டாங்க. பாபுவையும் பூஜாவையும் கூப்பிட்டாங்க. அவங்க ரெண்டு பேரும் உள்ளே வந்து என்ன பண்ணாங்க, துண்டு எடுத்து எல்லாம் துவட்டிட்டு வேறு ட்ரெஸ் மாற்றிக்கிட்டு அவங்க போட்டிருந்த ட்ரெஸ் எல்லாம் அப்படியே புழிஞ்சாங்க. அப்போ புளியும் போது அந்த ட்ரெஸ்ஸில் என்ன வரும்?
தண்ணி.
தண்ணி வரும். Very good. அவங்க ட்ரெஸ்ஸில் இருந்து நிறைய தண்ணி வந்துச்சு. அதெல்லாம் புழிஞ்சு உதறி காய போட்டுட்டு அவங்க வந்து உள்ளேயே உட்காந்து வெளியே மழை வரதெல்லாம் ரசித்து பார்த்துக்கிட்டு உள்ளேயே விளையாண்டுட்டு இருந்தாங்க. சரியா? கதை நல்லா இருக்கா?
Yes, miss.
Okay, இப்போ கதையிலேருந்து கேள்வி கேட்கலாமா? யார் யார் பந்து விளையாண்டுட்டு இருந்தாங்க? வீட்டுக்குள்ளே உட்காந்து பந்து விளையாண்டது யார் யார்?
Pooja. Pooja.
Pooja, அப்புறம் இன்னொன்று யாரு?
Babu.
Babu. Very good. அப்போ பந்து வெளியே போயிடுச்சுல்ல, வெளியே போனதும் பந்து எடுக்கிறதுக்கு யார் வெளியே போனாங்க?
Pooja.
Pooja. Very good. Pooja கையில வந்து என்ன பட்டுச்சு?
தண்ணி.
எங்க இருந்து வந்துச்சு தண்ணி?
மழை தண்ணி.
மழை தண்ணி. இப்போ உடனே நிறைய மழை வந்துருச்சா? இப்போ பூஜா வந்து மழையில விளையாண்டுட்டு இருந்தாங்க. பாபு வந்து அவங்களுக்கு என்ன செஞ்சு எடுத்துட்டு போனாங்க விளையாடுறதுக்கு?
கப்பல்.
கப்பல். என்ன கப்பல்?
பேப்பர் கப்பல்.
பேப்பர் கப்பல். Very good. இப்போ பூஜாவும் பாபுவும் பேப்பர் கப்பல் வச்சு விளையாண்டாங்க. அவங்களுக்கு இன்னும் நிறைய கப்பல் செஞ்சு கொடுத்தாங்க. யார் கொடுத்தாங்க?
மாமா.
அவங்க மாமா கொடுத்தாங்க. Very good. அவங்க மாமா பேப்பர் கப்பல் செஞ்சு கொடுத்ததும் ரெண்டு பேரும் வெளியே விளையாண்டுட்டு இருந்தாங்களா? அப்ப மழையில நனைஞ்சது போதும், விளையாண்டது போதும், உள்ள வாங்கன்னு சொல்லி யார் கூப்பிட்டாங்க?
அம்மா.
அவங்க அம்மா கூப்பிட்டாங்க. Very good. அப்புறம் உள்ள வந்து ட்ரெஸ் மாத்திக்கிட்டு ட்ரெஸ் எல்லாம் போட்டிருந்த ட்ரெஸ்ஸை புழிஞ்சாங்கல்ல, அப்ப ட்ரெஸ்ல இருந்து என்ன வந்துச்சு?
தண்ணி.
தண்ணி வந்தது. இப்போ அதை உதறி காய வச்சுட்டு உள்ளேயே உட்காந்து மழையை ரசிச்சு வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாங்க. சரியா?
மழை தண்ணி.
மழை தண்ணி. Very good. Clap பண்ணுங்க.